வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன் வழங்கி வருகிறோம். அதன்படி இன்று குரோதி வருடம் தை மாதம் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று தியாகராஜர் ஆராதனை விழா திருவிழாத்தில் இசை நிகழ்ச்சி துவங்குங்க. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரையும், இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், யமகண்ட நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரையும், சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று காலை ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை சதுர்த்தசி திதி, அதன் பிறகு பஞ்சமி திதி. நட்சத்திரம் இன்று மாலை நான்கு மணி பத்தொன்பது நிமிடம் வரை பூர நட்சத்திரம், அதன் பிறகு உத்திர நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை பாலவகரணம், பின்பு இரவு ஏழு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை கௌளவகரணம், அதன் பிறகு தைத்துள கரணம். இன்றைய யோகம் இன்று மாலை நான்கு மணி பத்தொன்பது நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு யோகம் சரியில்லை. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று மாலை நான்கு மணி பத்தொன்பது நிமிடம் வரை திருவோண நட்சத்திரமும், அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருட்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மாமூலாக செய்ய வேண்டிய வேலைகளை செய்த பணியை அப்படியே செய்த வண்ணமே தொடரலாம். அதுலேயும் எந்த தடையோ குறையோ நிகழாதுங்க. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஐந்தாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறது காரணம் காரணமாக உற்சாகம் எழும்புங்க. அதாவது வந்து ஆற்று வெள்ளம் மடை திறந்து துள்ளி குதிப்பது போல இன்றைய நாள் உங்களது புது நாள், புது நிகழ்ச்சிகள் துவங்குறது மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு ஒரு உற்சாகம் ஏற்படுங்க. அதுக்கு இறைவனுடைய அருளும் உங்களுடைய கிரக அமைப்புகளும் சரியாகவே இருக்குது. அதன் காரணமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு புத்துணர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளில் உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் இள நீல நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கை காசு செலவு, அதாவது வரவை மீறிய செலவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பேலன்ஸ், பேங்க் பேலன்ஸே கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல்கள் உண்டு, ஆனால் ஆதாயமும் உண்டுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால மகிழ்ச்சி, உங்களுக்கு மகிழ்ச்சி அலையில நீங்கள் இன்னைக்கு திகழைக்க போறீங்க. ஆமாங்க, இன்றைய நாள் ஒரு எதிர்பாராத நன்மை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் மன சந்தோஷமும் அடைவீங்க, குடும்பத்தாரும் நிம்மதியாக இருப்பாங்க. இன்றைய நாள் குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் இன்னைக்கு அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் இன்னைக்கு கலகலப்பு உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மூன்றாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உங்களுக்கு புத்துணர்ச்சி ஏற்படும் இன்னைக்கு. அதன் காரணமாக சந்தோஷம் ஏற்படுங்க. இன்றைய நாள் இன்னைக்கு உங்களுக்கு நன்மை நடைபெறதுனால ஒரு ஒரு மனமாற்றமும் எழுச்சி எழுச்சி எழுச்சியான நாளாக இந்த நாள் இருக்குங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஒரு அதிர் ஒரு திருப்தியான ஒரு எதிர்பாராத ஒரு நற்செயல் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடைவதற்கான வழிவகை தெரிய வரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்க அமையும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களது புகழ் கீர்த்தி எங்கேயும் பரவறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாள் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை புரிஞ்சுக்கிற தன்மை ஏற்படும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பதட்டம் தேவையில்லை, நிதானம் தேவை. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய நம்பிக்கை பிறக்கக்கூடிய நல்ல நாளுங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒன்றாம் இடத்திலே சந்திரன் இருக்கிறதுனால வளர்ச்சி எப்படி, நமது வளர்ச்சி எப்படி என்பது உங்களுக்கே தெரிய வரும். உங்களுடைய வெயிட் உங்களுக்கே அறியக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நம்மளால் இது முடியும், இது முடியாது என்றது ஆணித்தரமாக சொல்லக்கூடிய நாளாகவும் சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு விஐபியோ அல்லது ஒரு பெரியவர் சந்திப்போ நிகழக்கூடுங்க. பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சி அடைவதற்கான யோசனை அடுத்தவங்க சொல்லுவாங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் மற்றவங்களை அனுசரித்து போனீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம்தான். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் விவேகமாக செயல்பட வேண்டிய நாளுங்க. நீங்கள் இன்றைக்கி பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் சிறு சிறு தடங் குழப்பம் இதெல்லாம் அவருக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தும் நீங்கள் சற்றும் யோசித்து செயல்பட்டால் எதுவுமே செய்ய செய்யலாம் என்பது ஒரு இறை சக்தியின் அருளால் அது நடக்கும். ஆனால் பகுத்து ஆராய்ந்து பார்த்தா நல்லது எது கெட்டது எது என்பது உங்களுக்கு தெரிய வரும். அதனால் இன்றைய நாள் பகுத்து அறிந்து விவேகமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெரிய பிரச்சனைக்கு கூட இன்னைக்கு தீர்வு கிடைச்சிரும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களை வாயில் வாசல் தேடி வருங்க. திருவா திரு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு நற்செயல். ஆமாங்க, இன்னைக்கு நீங்கள் நல்லது ஒரு செயல் செய்கிறதுக்கு காரணமாக அது காலகாலமாக உங்களுக்கு ஒரு பயன்படக்கூடிய நல்ல விஷயங்க. பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால வே தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்லது ஒரு லாபம். அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் வெளிநாட்டு பொருட்களை வாங்கி விற்கிறவங்க அல்லது ஏ இங்கிருந்து பொருட்களை ஏற்றுமதி செய்கிற செய்கிறவங்களுக்கு நல்லது ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கிட்டுங்க. இன்றைய நாள் உங்கள் கையில் தான் தெம்பு. ஆமாம், உங்களுக்கு அதிக பர்ச்சேஸ் அண்ட் சேல்ஸ் அண்ட் எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி நல்லாயிருக்கும். இன்றைய நாள் லாபம் பன்மடங்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க துலாம் ராசி அன்பர்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வளர்ச்சி அதற்கான ஆயத்த பணி இன்னைக்கு ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தேவை இன்னைக்கு பூர்த்தி செஞ்சுப்பீங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல் இருப்பதனால வெற்றி உங்கள் பக்கம்தான். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால தனம், பொருள் சேர்க்கை இதெல்லாம் நடைபெறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏதேனும் ஒரு பழைய கிடைக்காத பொருள் இன்றைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதிசயத்தக்க பொருள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இன்றைய நாள் அடுத்தவர்களுடைய சொத்து சிலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவத்தால் லாபம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் அடையக்கூடிய தன்மை உண்டுங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தும் ஆனால் சில வெற்றிக்கு எதிர்மறையான செயல்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குங்க. அதனால் முடிந்த வரையும் நீங்கள் எதிர்பார்ப்பை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. அதனால் வெற்றிக்கு எதிர்பார்ப்பு அதிகம்னு சொல்ல முடியாது, அதை தோல்வி கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை ஐ மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய உங்களுடைய எண்ணங்களில் புதிய ஆர்வம் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஏற்ற இறக்கமான நாளுங்க இன்னைக்கு. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் பொறுத்தவரை சந்திராஷ்டமம் என்ற சூழல் உங்களுக்கு இருக்கிற காரணத்தினால ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செயல்பட வேண்டிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. சில விஷயங்களை நீங்கள் எடுத்தம் கவிர்த்தன்னு முடிவு செஞ்சீங்கன்னா அது நெகட்டிவ் ஆக்டிங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்தவரை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சில வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, பேச வேண்டியதாக இருந்தாலும் சரி, அல்ல செயலும் இன்னைக்கு அது மாதிரி இருந்ததுனாக்கா இந்த சந்திராஷ்டமம் உங்களை பாதிக்காதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் மயில் நீல நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வாக்குறுதியை செயல்படுத்துறதுக்கு கொஞ்சம் சிறு தடை ஏற்படும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுறுசுறுப்பு ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு சுப நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி சம்பவங்கள் நடைபெறுவதற்கு அடுத்தவர்கள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு ஆதரவாக சில நிகழ்ச்சிகள் இன்னைக்கு நடக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்குழப்பம் நீங்கக்கூடிய நல்ல நாளுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகள் எல்லாமே ஒரு தொடக்க தொடக்கத்தில் நன்மையை தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு காலை முதலே சில நல்ல முன்னேற்றகரமான வழி உங்களுக்கு தெரிய வரும். மனசுக்கு ஒரு விதத்தில் சந்தோஷம் ஏற்படுங்க மீனராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அறிமுகம் ஒரு விஐபியின் அறிமுகம் அல்லது பெரியவரின் அறிமுகம் ஏற்படக்கூடிய நாளுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்கள் காத்திருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படக்கூடிய ரொம்ப அற்புதமான நாளுங்க. ஆக அனைத்து ராசி நட்சத்திர அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.